அப்படியா சொன்னா?
ஆமா. நானே சுத்தமா எதிர்பார்க்கல. அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்றதே இன்னைக்கு தான் எனக்கு தெரியும். ஏய்! இப்ப ஏன்டி சிரிக்கிற?
இல்ல, நான் கூட ஏதோ காவிய காதலா இருக்கும், பிளாஷ்பேக் எல்லாம் வரும்னு மனச கல்லாக்கிட்டு வந்து உட்கார்ந்தா இப்படி மொக்கையா முடிச்சிட்டீங்க. ம், இதுக்குதான் இவ்ளோ பில்டப்பா? நான் தான் என்னமோ ஏதோன்னு பயந்துட்டேன்.
ம். இப்போ சிரிப்பா தான் இருக்கும். ஆனா ஒரு டைம்ல நாங்க எப்படி இருந்தோம் தெரியுமா? லைஃப்ல மறக்க முடியாத மெமரீஸ் அவ கூட நெறைய இருக்கு.
ஐயோ, அப்ப நிஜமாவே பிளாஷ்பேக் போப் போறீங்களா? வேணாமே.
ஆ! அதெல்லாம் முடியாது. நீ தானே ஆசைப்பட்ட. நான் எல்லாத்தையும் சொல்லுவேன் கேளு.
சரி சொல்லி தொலைங்க.
<sighs> அவள ஒரு கல்யாணத்துல தான் மொத தடவ பார்த்தேன். மண்டபத்துல எதார்த்தமா ஒரு பொண்ண பார்த்து புடிச்சு போயி, அந்த பொண்ண பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டு, அவளையே சைட் அடிக்கிற சுகம் இருக்கே! அதெல்லாம் பசங்களுக்கு மட்டும் தாண்டி புரியும்.
வெறுப்பேத்துறானே.
ம்.
சரி, நீங்க எதுக்கு அந்த கல்யாணத்துக்கு போனீங்க?
அ அது காலேஜ் படிக்கிறப்போ ஃபோட்டோகிராஃபினா கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டு. அதான் அப்பப்போ பசங்களோட சேர்ந்து சின்ன சின்னதா ஈவென்ட்ஸ் போவேனா, அப்பதான்.
போதும் போதும், நிறுத்துங்க. இதுக்கப்புறம் நானே சொல்றேன். அந்த பொண்ணை போட்டோஸா எடுத்திருப்பீங்க. எடுத்த போட்டோஸ் எல்லாம் வாட்ஸ்அப்ல டாக்குமெண்டா அனுப்பவா அப்படின்னு நம்பர் கேட்டிருப்பீங்க. அவளும் கொடுத்துருப்பா. ரெண்டு பேரும் அப்படியே பேசி பழகி அப்புறம் லவ் ஆயிடுச்சு. அதானே?
ஆமா. அ இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
தெரியுமே, இதானே நடந்திருக்கும். சரி, மேல சொல்லுங்க.
அப்புறம் செம்மையா ஒரு லவ். ரெண்டு வருஷம் லாங் டிஸ்டன்ஸ் லவ்.
இவன ரொம்ப ஃபீல் பண்றான், கிளைமேக்ஸ கேட்டுற வேண்டிதான். சரி, எப்படி பிரேக்கப் ஆச்சு?
அதான் சொன்னேனே லாங் டிஸ்டன்ஸ் லவ்னு. மெயின்டெயின் பண்ண முடியல. நெறைய மிஸ்கம்யூனிகேஷன்ஸ். அப்புறம் அப்படியே ஒரு நாள் பிரேக்கப்.
அப்பாடா, முடிச்சிட்டோம்.
You see அதெல்லாம் ஒரு காலம். <clears throat> அ ம். அ அ. ஏய்! இதுல இருந்த பீர் எங்கடி? அவள ஒரு கல்யாணத்துல தான் மொத தடவ பார்த்தேன். மண்டபத்துல எதார்த்தமா ஒரு பொண்ண பார்த்து புடிச்சு போயி, அவளையே சைட் அடிக்கிற சுகம் இருக்கே! அதெல்லாம் பசங்களுக்கு மட்டும் தாண்டி புரியும். நீயா குடிச்ச?
ம்.
அடி பாவி! நீ குடிப்பியா? என்கிட்ட சொல்லவே இல்ல!
ஆ, நீங்க கேட்கவே இல்ல, நானா எப்படி சொல்றது?
ம். பாக்குறதுக்கு தான் பாப்பா மாரி இருக்கிற. ஆனா பண்றதெல்லாம் திருட்டு வேல.
சரி, வளவளன்னு பேசாதீங்க, அடுத்த பாட்டில் ஓபன் பண்ணுங்க.
ம். போதையானதுக்கப்புறம் நீ உன் ஃபிளாஷ்பேக்லாம் போமாட்டல்ல?
ஆ சே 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 சே.
இல்லல்ல? ஆ அப்போ ஓகே.
உஷாரா இருப்பேன்.
ஆ உஷாரா இருக்க போறியா?
<laughs> ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல.
ம். அ ஊ ஆ. ம். Lovely memories. எல்லா பசங்களுக்கும் ஒரு ஆசை இருக்கும். ஃபியூச்சர்ல கட்டிக்க போற பொண்ணு நம்ம கூட சேர்ந்து குடிக்கணும், கம்பெனி குடுக்கணும்னு. எனக்கும் அந்த அல்ப ஆசை இருந்துச்சு. ஆனா, இன்னைக்கு இந்த மாரி எதார்த்தமா நடக்கிறப்போ சர்ப்ரைஸா இருக்கு. Thanks Abhi.